ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஆடி ரெண்டாவது வெள்ளி. நான் வீட்டில் எப்படி விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் ஒரு கோயிலில் விளக்கு பூஜை அது நல்லபடியாக சிறப்பாக செஞ்சுட்டு வந்துட்டோம். அதை எப்படி செஞ்சோன்றதை அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ காலையிலே பாருங்கள், விடிய காலையில் இது எடுத்த வீடியோ. வெளியில் கோலம்லாம் போட்டுட்டு இந்த குருவி சத்தம், அந்த இயற்கை சூழலான அந்த காலை நேரத்தில் நம்ம இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு சாமி கும்பிடும்போது அவ்வளோ மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி காலையிலே சாமி கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் அப்புறம் வீட்டில் பசங்க அவங்க அப்பா எல்லோரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அப்புறம் நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கான ரெடி ஆகிறதுக்கான வேலைகள் இருக்கும் இல்லையா, அதை எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறது போகிறது எல்லாம் செஞ்சாச்சு. இது ஈவினிங் ஆகிடுச்சு. அப்புறம் ஈவினிங் வீட்லையும் நான் விளக்கேற்றி குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு விளக்கு பூஜைக்கு போகிறதுனால ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோயிலுக்கு ஃபேமிலியோட கிளம்பி போனோம். ஈவினிங்கும் வீட்டில் வந்து பால் மட்டும் காய்ச்சி வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். கோயிலுக்கு போகிறதுக்கு மாவிளக்கு மட்டும் ஒரு மாவிளக்கு நான் போட்டு எடுத்துக்கிட்டேன் கையில். இப்போ கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. அழகாக அலங்காரம் பண்ணி சாமியை ஒரு தனியாக ஒன்று செஞ்சு வச்சுருந்தாங்க. இது எப்பயும் உள்ள துர்க்கை அம்மன் சாமி. அழகாக வந்து குத்து விளக்கு ரெடி பண்ணி பூஜைக்கு உட்காந்தாச்சு.
வச்சு ஏற்றுவோம். வச்சு
நல்லபடியாக குத்து விளக்கெல்லாம் ரெடி பண்ணி மகாலட்சுமியை நம்ம பாவிச்சு அதுக்கு பூ வச்சு பொட்டு வச்சு நம்ம அதுக்கான ஸ்லோகமெல்லாம் சொல்லி முடித்தாச்சு. கடைசியாக இப்போது தேங்காய் உடச்சி பூஜையை வந்து நிறைவு செய்கிறாங்க. சரஸ்வதி பிள்ளைங்களோட படிப்புக்காக சரஸ்வதியோட மந்திரம், அப்புறம் துர்க்கைக்கு, அப்புறம் மகாலட்சுமிக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது கணபதியோட ஸ்லோகம் எல்லாம் செஞ்சு நல்லபடியாக நாங்கள் விளக்கு பூஜையை செஞ்சோம்.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஓம் சரஸ்வதி நமः. ஓம் ஸ்ரீ மகாநந்தாய நமः.
நல்லபடியாக நிறைவாக விளக்கு பூஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போது வீட்டில் போய் சாமி வீட்டு சாமி ரூமில் வச்சுக்கலாம். ஆடி மாதம் இந்த மாதிரி விளக்கு பூஜை நம்ம அம்மனுக்கு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கும் சுபிக்ஷம், குழந்தைங்க படிப்புக்கு, குழந்தைங்க ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, நம்மளோட ஹெல்த்திக்கு எல்லாத்துக்குமே நம்ம வேண்டிக்கிட்டு செஞ்சோன்னா ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.